நேற்று பல மாவட்டங்களில் மழை பெஞ்சிருக்கு. குறைஞ்சபட்சம் மாவட்டத்தில் சாரல் இருந்திருக்கு. ஆனால் சில இடங்களில் சுத்தமாக மழை இல்லாமல் ஒதுக்கியும் இருக்குது. இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுன்னா, நேற்றை விட மேகங்கள் அதிகமாக இன்றைக்கி இருக்கும். இடி மின்னல் நேற்றை விட இன்றைக்கி சற்று அதிகமாக இருக்கும். காற்றும் இருக்கும். மழைக்கு முன்னாடி சூறைக்காற்று சில இடங்களில் இருக்கலாம். அது நேற்றை விட மழையோட அளவு இன்று பல மாவட்டங்களில் அதிகரிக்கும். இன்றைக்கி எப்படின்னா, நேற்று இரவு மாலையில் பல பரவலான மழை இருந்துச்சு தமிழ்நாட்டில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் பல இடங்களில் மழை தொடங்கிரும் போல் தெரியுது. இப்பொழுது ராமநாதபுரத்தில் இடிமின்னலோட மழை தொடங்கியிருக்கு. சிவகங்கை கிழக்கில் மழை பெஞ்சிட்ருக்கு. ராஜபாளையம் மாவட்டத்துலேயும் இடிமின்னலோட மழை தொடங்கியிருக்கு. அப்புறம் திருநெல்வேலி மாவட்டம் சாத்தான்குளம் சுற்று வட்டாரத்தில் மழை தொடங்கியிருக்கு. நாமக்கல், பெரம்பலூர் மாவட்டத்தில் இடைப்பட்ட பகுதியில் மழை தொடங்கியிருக்கு. பழனி சுற்று வட்டாரத்தில் மழை தொடங்கியிருக்கு. மாலை முன்னிரவுக்குள் தமிழ்நாடு முழுவதும் மழை தொடங்கிவிடும். தொடர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் மேகம் சூழ்ந்து குறைஞ்சபட்சம் சாரலாவது எல்லா மாவட்டத்திலும் விழுந்துரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வானிலை பற்றி அறிந்து கொள்ள நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. நன்றி.